கச்சத்தீவின் உரிமை தொடர்பாக இந்திய மத்திய அரசாலோ அல்லது இராஜதந்திர வழிகள் மூலமாகவோ எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்று இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்துக்கு பின்னைய ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். இந்திய நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் சமீபத்திய அரசியல் மாநாட்டின் போது கச்சத்தீவு குறித்து கருத்து தெரிவித்ததை அடுத்து இந்த பிரச்சினை கவனத்தை ஈர்த்தது. இது பரவலான விவாதத்தை தூண்டியுள்ளது. இந்த நிலையில் இதுபோன்ற கருத்துக்கள் வெறும் அரசியல் சொல்லாட்சி மட்டுமே என்று அவை எந்த அதிகாரப்பூர்வ பொருத்தத்தையும் கொண்டிருக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது. அது இலங்கை பிரதேசம். அது ஒருபோதும் மாறாது. தென்னிந்தியாவில் தற்போது தேர்தல்கள் நடந்து வருகின்றன. மேலும் வேட்பாளர்கள் வாக்குகளை பெறுவதற்காக பல்வேறு அறிக்கைகளை வெளியிடுகிறார்கள். ஆகவே இது முதல் முறையல்ல. தேர்தல் மேடைகளில் இதற்கு முன்பும் இது போன்ற கூற்றுகள் கூறப்பட்டுள்ளன. ஆனால் அந்த அறிக்கைகள் எதுவும் எந்த மாற்றத்துக்கும் வழிவகுக்கவில்லை. பிரசார கூட்டத்தின் போது விஜய் தனது கருத்தை தெரிவித்தார். அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மத்திய அரசிடமிருந்தோ அல்லது இராஜதந்திர ரீதியாகவோ எந்த மாற்றமும் இல்லை. எனவே நேற்று, இன்று, நாளை கச்சத்தீவு இலங்கையின் ஒரு பகுதியாகவே உள்ளது என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் குறித்த அனுமதியை வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலி முகத்திடலில் நடந்த கோட்டா கோகம போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதை சர்வதேச ஜனநாயக அமைப்பு கடுமையாக கண்டித்துள்ளது. சர்வதேச ஜனநாயக அமைப்பின் தவிசாளராக சில காலம் கடமையாற்றிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிறையில் அடைக்கப்பட்டமையை கண்டித்து அவ்வமைப்பு எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை பதிவிட்டுள்ளதாக இன்று ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில், ரணில் விக்ரமசிங்க தனது வாழ்க்கையின் உணவு மற்றும் தனது கடமைகளை நேரம் ஒதுக்கி செய்பவர். அன்று அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நான்கு மணித்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். பின்னர் நீதிமன்றத்தில் பல மணி நேரம் சாட்சி கூண்டில் நின்றமை மற்றும் நீதிமன்றத்தில் மின்சார துண்டிப்பு ஏற்பட காலதாமதம் ஆகியவற்றில் அவரின் உடல் நலம் திட்டமிடப்பட்டு பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டுள்ளதாகவே தோன்றுகிறது. அவரின் வயதுக்கு ஏற்ப அவ்வாறான செயற்பாடுகள் அவருக்கு பலவாறான நோய்களுக்குள்ளாக்கியுள்ளது என்று தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.